RK Vellimegam. RK வெள்ளி மேகம்ன்ற படம் வந்து டைரக்டர் சைனு சாவக்கடன் படம் பண்ணியிருக்காரு இயக்குனரா. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா, இந்த படத்தோட ஒரு பெரிய பிளஸ்னா இந்த படத்தோட ஸ்கிரிப்டை வந்து உங்களால நிரூபிக்க முடியாது. ஸோ அவ்வளவு வித்தியாசமான படம் பண்ணியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வேற லெவல் இருக்கும். செகண்ட் ஹாஃப் அதுக்கு ஆப்போசிட்டா வேற லெவல் இருக்கும். லைன் பாத்தீங்கன்னா, இரு இளைஞர்கள் ஆர்கே என்ற ஒரு டைரக்டரோட வீட்டுல போய் கதை சொல்ல போறாங்க. ஸோ அந்த வீட்டுல வந்து அமானுஷ்ய சக்தி இருக்கு. அதை எப்படி இந்த இரண்டு இளைஞர்கள் அந்த அமானுஷ்ய சக்தியை முறியடிக்கிறாங்க அப்படின்றதுதான் கதை. இது சாதாரண ஒரு சிம்பிளான அவுட்லைன் ஸ்டோரியா இருந்தாலும் டைரக்டர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஆர்டிஸ்டையும் வேலை வாங்கியிருக்காரு. அதுதான் ஒரு புத்திசாலித்தனம். அதாவது நியூ ஆர்டிஸ்ட், எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட்ன்றதுல வந்து கரெக்டா வேலை வாங்கியிருக்காரு. ஸோ இந்த இரண்டு இளைஞர்களா நடிச்ச நடிகர்கள் ரொம்ப யதார்த்தமான நடிப்பு. படம் வந்து பாத்தீங்கன்னா டான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா இருக்கும். டான்ஸ், அதாவது ஒரு டான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒரு ஹை குவாலிட்டியா நல்லா ரிச்சா பண்ணியிருப்பாங்க. ஸ்டண்ட் சரி, அதுக்கான வெரைட்டி இருக்கு. படத்துல வந்து விசித்திரன் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஸ்கோர் பண்ணியிருப்பாரு. விசித்திரனுக்கு வந்து இந்த படத்துல வந்து ஒரு நல்ல கேரக்டர் இருக்கு. நல்ல ஒரு ஒரு வித்தியாசமும் இல்லை. படத்துடைய எந்த ஒரு காட்சியுமே வந்து யூகிக்க முடியாத அளவு இருக்கு. அதுதான் இந்த படத்தோட பிளஸ். படத்தோட தயாரிப்பாளர் ராமச்சந்திரன் வந்து இதுல வந்து ஒரு யதார்த்தமான கேரக்டர் நடிச்சிருக்காரு. அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப, அதாவது ஒரு யூஸ்வலா ஒரு புது ஆர்டிஸ்ட்னு தெரியல, ஒரு ரொம்ப யதார்த்தமா இருக்கும். ஸோ ஸ்கிரீன் பிளேவும் சரி, ஒரு டைலாக்கும் சரி, டைலாக் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமா இருக்கும். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பார்க்கக்கூடிய படம் தான். மலையாளினாலே வந்து ஒரு புள்ளி கொடுத்தா அதை அப்படியே கூட போடுவாங்க. ஸோ இந்த படத்தோட இயக்குனர் மலையாள இயக்குனர் தான். படம் நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கலாம். படம் பார்க்கக்கூடிய படம் தான்.